arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை.
நல்வழி சிந்தனை என்ற தொடர் நிகழ்ச்சியில் இன்று ஔவையார் அருளிய நல்வழி. எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது புண்ணியம் வந்தெய்து போதல்லால் கண்ணில்லான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரைக்கோல் ஒக்குமே ஆங்காலமாகும் அவர்க்கு. எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது புண்ணியம் வந்தெய்து போதல்லால் கண்ணில்லான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரைக்கோல் ஒக்குமே ஆம் காலம் ஆகும் அவர்க்கு. பொருள்: நாம் முற்பிறவிகளில் செய்த புண்ணிய பாவத்திற்கேற்பத்தான் இந்த பிறவியும் இப்பிறவியில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களும் அமைகின்றன என்பதை பார்த்தோம். இது மனித வாழ்க்கையின் அடிப்படை தத்துவமாகும். மேலும் சில சமயங்கள் நாம் செய்ய நினைக்கும் செயல்கள் எண்ணியபடியே நடக்கின்றன. சில சமயங்கள் நாம் நன்கு ஆலோசித்து செய்யும் செயல்கள் எண்ணிய பலன்களை தராமல் நம்மை நஷ்டத்தில் வீழ்த்துகின்றன. இதற்கான காரணத்தை ஔவை இந்த பாடலில் சொல்லுகிறாள். அதாவது, யாருக்கும் அவர் செய்த புண்ணியத்தின் பலன் கைகூடும் நேரம் அல்லாமல் மற்ற நேரங்களில் நன்கு ஆலோசித்து துவங்கிய காரியம் கூட நிறைவேறாமல் போய்விடும். கண்ணில்லாதவன் ஒருவன் தன் ஊன்றுகோலை மாங்காயை அடிப்பதற்காய் எறிந்தால் அவன் மாங்காயும் பெறமாட்டான், ஊன்றுகோலையும் இழந்து நிற்பான் அல்லவா? அதுபோல புண்ணியம் கைகூடாத நேரத்திலே ஒருவன் காரியம் செய்தால் காரியமும் நிறைவேறாது, கைப்பொருளையும் இழப்பான் என்கிறாள். ஆக நிறைய புண்ணிய புண்ணியங்கள் உள்ளிட்ட அறச்செயல்களை செய்தால் நம்முடைய எதிர்காலத்திற்கு அல்லது அடுத்த பிறவிகளுக்கு நமக்கு அவை உதவியாக இருக்கும். எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது புண்ணியம் வந்தெய்து போதல்லால் கண்ணில்லான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரைக்கோல் ஒக்குமே ஆங்காலமாகும் அவர்க்கு.